தமிழக அரசே, காவல்துறையே, உடனடியாக கைது செய். திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமம் ஊட்டத்தூரில் நடந்த சாதி வெறி வன்கொடுமை ஆட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக சாதி வெறியர்களை கைது செய்யக்கூடி கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்க இருக்கிறோம். இது போன்ற செயல்களை தொடர்ந்து நடந்தேறுமானால் கட்டாயம் வன்முறை வெடிக்கும். தொடர்ந்து இது போன்ற சாதிய ஆணவ வெறியாட்டத்திற்கு துணை போகும் காவல்துறையாக இருக்கட்டும், ஆளுங்கட்சிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து நாங்கள் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். இதற்கு சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்ற கொள்கை முழங்க போராட்ட களத்தில் நிற்போம். எழுச்சி தமிழரின் பாச தளபதிகளாக, போர்ப்படை தளபதிகளாக, களம் காணும் சிறுத்தையாக. இது கண்டனத்துக்குரிய செயல். உடனடியாக தமிழக அரசு கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவருக்கு தகுந்த பாதுகாப்பினையும் பாதிப்பு ஏற்படுத்திய சாதி வெறியர்களுக்கு தகுந்த தண்டனை அளித்து இது போன்ற செயல்கள் மீண்டும் நடைபெறாததற்கு தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா வருண்குமார் எஸ்பி அவர்களுக்கும் இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். மேலும் சாதி வெறியர்கள் இது போன்ற செயல்களை செய்யாமல் இருப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து சரியான முறையில் தமிழக அரசு வழிநடத்தி செல்ல வேண்டும். ஆளும் கட்சி மந்திரிகள் தலையீடு மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்ட பக்கம் இல்லாமல் ஆதிக்கத்தின் பக்கம் இருக்கிறது. வேதனைக்குரிய செயலாக உள்ளது. இதனை விடுதலை சிறுத்தை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தைகளாக நாங்கள் போராட்ட களத்தில் போராட தயாராக உள்ளோம். வெற்றி நமது. எழுச்சி தமிழரின் பாச தளபதியாக களமாடுகிறோம். நான் உங்கள் பொறியாளர் சா Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. களம் காண்போம், களமாடிடுவோம், களத்தில் நிற்போம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர்.
எதுக்கு நான் அடிச்சேன்? எதுக்கு நான் அடிச்சேன்?
வர சொல்லுடா. ஏய், இந்தா.
எதுக்கு நான் அடிச்சேன்?
வணக்கம், என் பேர் அஜித்குமார். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் ஊட்டத்தூர் கிராமத்தை சேர்ந்தவன், ப பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் இருபத்தி ஆறாம் தேதி என் வீட்டிலிருந்து பெட்ரோல் பங்க்கு பெட்ரோல் போட்டு வரும் பொழுது என்னை வழிமறித்து என் ஊரை சேர்ந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சிவகுமார் என்பவர் என் வண்டியை வழிமறித்து என்னை அடித்து கீழே தள்ளிவிட்டு சாவியை பிடுங்கிக் கொண்டு என் ஜாதி பெயரை சொல்லி என்னை அடித்து பர புண்டாமோனே நீ என்னடா இங்கே வர அப்படி என்று என்னை பேசி அசிங்கமாக பேசி என்னை அடித்து கீழே தள்ளி விட்டு வண்டி சாவியை பிடிங்கிட்டு நீ யாரை வேணா கூட்டு வா, இங்கே நான் தான் ஆள், நீ யாரை கூட்டு வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி என்னை அடித்து வண்டி சாவியை பிடுங்கிட்டாங்க. பிறகு நான் சாவியை கேட்க போனது தரல. அதுக்கப்புறம் என்னோட அண்ணனுக்கு நான் தகவல் சொல்லி அவனை வர சொல்லி அதுக்கப்புறம் நான் சாவி அங்கேருந்து வாங்கிட்டு நானும் அண்ணனும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து போனதுக்கப்புறம் திரும்ப அவன் ஆளுங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லி போகிற வழியில் எங்களை வழிமறித்து என்னையும் அண்ணனையும் அடித்து தலையில் அடித்து கீழே தள்ளி மயக்கம் போகிற நிலைமைக்கு வந்த உடனே அங்கே இருக்கவங்க எங்களை பாதுகாத்து கூட்டிகிட்டு போய் ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் ஆம்புலன்ஸ் இப்போ ஏறி ஜிஹெச்சுக்கு போயிட்டோம், பெரம்பலூர் ஜிஹெச்சுக்கு. அங்கே போய் எங்களுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் இல்லை. அங்கே எங்களை அட்மிஷனே பண்ணலை. கட்டு போட்டு விட்டு எங்களை அமுச்சு விட்டாங்க. அனுப்பி விட்றதுல மட்டும்தான் இருந்தாங்க. அங்கே எந்த ஒரு மெடிக்கலுமே பண்ணலை. எதுவும் பண்ணாமல் அங்கேருந்து போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா வந்து எனக்கு ஸ்டேட்மெண்ட்டு கொடு, ஸ்டேட்மெண்ட்டு கொடு, வாக்குமூலம் கொடு, எனக்கு அதை மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு என்ன ஆயிருக்குங்கிறதே கேட்கவே இல்லை. அவங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டுங்க எடுக்கிறதுல மட்டும்தான் இருந்தாங்க. அதில் என்ன என்ன சொன்னங்கிறதுமே சரியாக அவங்க எதுவுமே பதிவு பண்ணலை. எனக்கு அடிபட்டிருக்கு, என் தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, கையிலலாம் அடிபட்டிருக்கு. எங்களுக்கு எந்த ஒரு சிகிச்சையுமே எடுக்கலை, அட்மிஷனே போடலை. அட்மிஷன் கேட்டதுக்கு நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி எங்களை அட்மிஷன் போடாமல் அமுச்சு விட்டாங்க. இப்போ நான் அடுத்து நான் எனக்கு அங்கே அட்மிஷன் போடாமல் எனக்கு சிகிச்சை இல்லாமல் திரும்ப அங்கேருந்து நான் இப்போ திருச்சி ஜிஹெச்சில் வந்து நான் அட்மிஷன் போட்டு எனக்கு சிகிச்சையை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இங்கேயும் வந்து எனக்கு சரியான சிகிச்சை இல்லை. எந்த ஒரு சிகிச்சையும் இல்லாமல் அட்மிஷன் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து எனக்கு இவ்வளோதான் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் போலீஸ்கிட்ட ஏன் என்னோட தரப்புல தான் த புகார் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்துட்டு எனக்கு எனக்கு அடிபட்டிருக்கு, என்னோட ஆப்போசிட்ல இருக்கவங்களை வந்து கைது பண்ணாமல் என்ன என்னையும் அண்ணனையும் கைது பண்ண அங்கே ரெண்டு பேர் வந்து ஆள் போலீஸ் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் எந்த எந்த ஒரு இதுவுமே இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. என்னோட தரப்புல இருந்து வாக்குமூலம் வாங்கிட்டு எதிரில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு என்னோட எனக்கு எதிராக வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற உயர் அதிகாரி நீங்க தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும், நல்ல தீர்ப்பு அளிக்க வேண்டும்.
திருச்சி மாவட்டம் சேர்ந்த ஊட்டத்தூர். என்னோட பேர் சரஸ்வதி. என் பையன் பேர் அஜித்குமார். என் பெரிய பையன் பேர் ராஜா. இல்லை பெட்ரோல் போட போகும்போது என் சின்ன பையனை என் சின்ன பையனை அடித்து உதைத்து சாவியை பிடுங்கிக்கிட்டு என் புள்ள மயக்கமட்ட விழுந்தவுடனே கொஞ்சம் தெளிவானதுக்கு அப்புறம் என்னோட பெரிய பையனுக்கு போன் அடிச்சு, அண்ணா என்னை அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லவும் என்னோட பையன் வந்து தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வந்தோடனே எங்க பையனையும் பெரிய பையனையும் அடிச்சு அநியா அநியாயம் செஞ்சு ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு நூத்தி எட்டுல போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தகவல் தெரிஞ்சு தகவல் தெரிஞ்சு நான் பதறி அடிச்சு பிள்ளைங்களுக்கு என்ன ஆயிடுச்சோ ஏதாயிடுச்சோ தெரியலையே அப்படின்னு நான் பதட்டி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு ஐம்பது ஐம்பது பேத்துக்கு மேல் கொண்டது வெள்ளாள ஆளுங்க, ஏய் பரப்புண்ட வாடி வெளியே, உன் புள்ள ஆள் வச்சு அடிச்சானா, உன் புள்ளைய போடுறேன்டி நீ வெளியே வாடின்னு சொல்லி என்னை மைத்தை பிடிச்சி வெளியே தள்ளி என்னோட வீட்டை கூட்டிட்டு, என் மரும பேரு குணசுந்தரி, என் பேரன் பேர் வந்து அச்சித்து, ரெண்டரை வயசு குழந்தைங்க. மருமக வந்து ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்கா. அவளை இடிச்சு தள்ளி அவள்கிட்ட இருந்த செல்போனை வாங்கிக்கிட்டு என் மருமக வீட்டையும் பூட்டிட்டு என்னைய சீலையை பிடிச்சி மைத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ரெண்டு பொம்பளை சிந்து, தனலட்சுமி, முத்துலட்சுமி மக, இவங்க மூணு பேரு கூட இருந்த பத்து பேரு லேடி எல்லாம் சேர்ந்து சென்ஸ் பூராங்க சுத்தி வளைச்சி என்னை கொண்டு போய் வெள்ளால தெருவுக்குள்ள நடு முச்சந்தில நிக்க வச்சுட்டாங்க. சில உருவிட்டே போனாங்க. ஊராட்சி தலைவர் வந்து அவரோட பேரு அறிவழகன். அவரு சொல்லிதான் ஊருக்காரவங்க வெள்ளாள ஆளுங்க பறச்சுக்கு இவ்வளவு தூரம் ஆயிடுச்சான்னு வீட்டை பூட்டுனது அறிவழகன் சொல்லிதான் வீட்டை பூட்டுனாங்க. அறிவழகன் சொல்லிதான் என்னைய மைத்தை பிடிச்சி சீலையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு ரோட்ல கொண்டு போய் வெள்ளாள தெருவுல என்னை நிக்க வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து நான் உடனே கானக்கூர் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். என்னோட கம்ப்ளைண்டா அவங்க எடுக்கல. வீட்டுல இருந்த வண்டியை சைடு லாக் உடைச்சி வண்டி ரெண்டு வண்டியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து வண்டி தலைவர் வீட்டுல இருக்கு, வண்டி எங்க வீட்டுக்கு வரல. இப்ப நே என்ன சொல்றாங்க, ஏய் உன் பையனையும் போடுறேன் உன்னையும் வீட்டோட வச்சு கொளுத்துறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு பாதுகாப்பு வேணும், அவர் மேல உடனடிக்க நடவடிக்கை எடுக்கணும், என் பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கணும். இங்க வந்து போலீஸு என்னோட பிள்ளைய காப்பாத்த போன பையனுங்களை மூணு பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் மட்டும் என்ன பையனுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த சிகிச்சையும் பார்க்கல. அப்படிங்கும்போது நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும், என் பிள்ளைக்கு பாதுகாப்பு வேணும். என் பிள்ளை வெளியில வந்தா அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றாங்க. போது நீ எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.